என் அருமை நண்பர்களே, ஆந்திராவிலே ஹைதராபாத்திலே அந்த நீதித்துறை நடுவர்கள் வீட்டு இல்லம் இருக்கின்ற அந்த கேம்பஸ், ஜுடிஷியல் ஆபீசர்ஸ் குவார்டர்ஸ், காலையிலே ஆறு மணிக்கு ஆறரை மணிக்கு ஒருவரை காலை உணவுக்காக அந்த மேஜிஸ்ட்ரேட் உட்கார்ந்து இருக்கிறார். போலீஸ்காரர்கள் ரிமாண்டுக்காக ஒருவரை அழைத்து வருகிறார்கள். ரிமாண்டுக்கு அழைத்து வருகிறவரை பார்த்த உடனே இந்த மேஜிஸ்ட்ரேட்டுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கிறது. அவரை பார்க்கிறார். கலைந்த தலை, கசங்கிய சட்டை, இரவு முழுவதும் தூக்கம் இல்லாமல் சிவந்த கண்கள், எதையோ இழந்துவிட்ட ஒரு பரிதாபகரமான பார்வை. அவர் ஐயா உள்ளே வாருங்கள், உள்ளே வாங்க, உட்காருங்கிறார். ஏன்னா அவர் ரொம்ப பெரிய மனிதர். அவரை சாதாரண காலத்திலே பார்த்திருக்கிற வாய்ப்புகளை பெற்றவர். அவர் ஒரு இடத்திற்கு வருகிறார் என்று சொன்னால் பத்து பென்ஸ் கார் வரும். அவர் ஒரு இடத்திற்கு வரப்போகிறார் என்று சொன்னால் அவருடைய பணியாட்கள் அதற்கு முன்பு ஒரு மணி நேரத்துக்கு முன்பே வந்து விடுவார்கள். அவர் விமானத்திலே கலிபோர்னியா போகிறார் என்று சொன்னால் எக்ஸிகியூட்டிவ் கிளாஸில் இருக்கிற அத்தனை இருக்கைகளும் அவர்கள் ஏற்பாடு செய்து புக் பண்ணி விடுவார்கள். அவரை தான் காலையில் ரிமாண்டு கொண்டு வராங்க. ரிமாண்டு கொண்டு வந்த உடனே பார்த்த உடனே எல்லாம் ரிமாண்ட் இருக்கட்டியா, நீங்க கொஞ்சம் சாப்பிடுங்க. மனைவியை கூப்பிட்டு இட்லி கொடுமா. அந்த அம்மா வந்து இட்லி கொண்டாந்து வைக்குது. மூணு இட்லி வச்சாச்சு. அதற்கு மேலே அவரால் சாப்பிட முடியல. காஃபி சாப்பிட்றீங்களாயான்னு கேட்குறாங்க. காஃபி கொடுங்கய்யா, சர்க்கரை போடாதீங்கன்னு சொல்றாரு. எல்லாம் முடிச்ச உடனே கேட்குறாரு, எஃப்ஐஆரை கையில் வச்சுக்கிட்டு சொல்லுகிறார் ரிமாண்ட் ரிப்போர்ட்ல, அவர் யார் தெரியுமா? சத்தியம் கம்ப்யூட்டர்ஸினுடைய ராமலிங்க ராஜு. ஒரு காலத்தில் இந்தியாவினுடைய சாஃப்ட்வேர் கம்பெனியினுடைய அந்த தொழிலை தூக்கி பிடித்தவர். அவர் கேட்கிறாரு, ஏன்யா மூணு இட்லி சாப்பிட முடியலையே, எதற்காக இவ்வளவு பெரிய கொடுமை என்று கேட்கிறார். மூன்று இட்லி சாப்பிட முடியல, சர்க்கரை போட்டு காஃபி முடியல, எதற்காக ஐயா ஏழாயிரம் கோடி ரூபாய் கொள்ளை என்று கேட்கிறார். என் அருமை நண்பர்களே.